ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நேச்சுரலான மூணு ஹோம் ரெமெடி பார்க்கலாம். நம்ம மூட்டு வலிக்காகவும் இடுப்பு கை கால் எலும்புகள் பகுதிகள் வலி இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு பப்பாளிக்காயோட தோலை அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கழுவ வேண்டாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக. இப்போ இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ அதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதித்து பாதி அளவுக்கு வந்த அப்புறமா இதை அப்படியே எடுத்து அடுப்புலேருந்து இறக்கி வச்சுருங்க. நல்லா சில்லுன்னு ஆகட்டும். ஓரளவுக்கு வெது வெதுப்பாக இருக்கும்போது இதில் ஒரு காட்டன் துணியை அதுக்குள்ளே டிப் பண்ணி அந்த இடத்துல, அதாவது மூட்டு வலி இடுப்பு வலி எந்த வலியாக இருந்தாலும் அந்த இடத்துல ஒத்தடம் கொடுங்க. நான் அதை இப்போ மூட்டு வலி நீங்கள் ப பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக ஒத்தடம் கொடுத்துட்டே இருங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் ஒத்தடம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து அப்படியே கொஞ்சம் நல்லா புளியாமல் ஓரளவுக்கு புழிஞ்சு அப்படியே வந்து கால் மேலே போட்டு வச்சுக்கோங்க. அப்படியே இருங்க. அடுத்த நாள் வந்து காலையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். நீங்கள் நைட்டில் இதை கட்டி விட்டுடலாம். இப்போ அடுத்த டிப்ஸுக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி பண்ணிவிட்டு நாளைக்கு பண்ணுறதுக்கு இந்த தண்ணி அப்படியே வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில் ஊற்றி. அதுக்கப்புறம் மறுபடியும் பண்ணும்போது லைட்டாக சூடு பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல சேஞ்சஸ் சீக்கிரமாகவே தெரியும். இப்போ அடுத்த டிப்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை நல்லா வந்து பியூரான காட்டனாக இருக்கணும். அதில் இந்த மாதிரி எருக்கஞ்செடியோட இலையை வந்து கொண்டு வந்து இப்படி உடச்சி இந்த பால் வந்து இதில் சேர்த்துக்கணும். ஆனால் இந்த மாதிரி நம்ம ப இலையை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறமா அதை பிடிச்சி உடச்சிங்கன்னா பாருங்கள், சுத்தமாக இந்த மாதிரி பாலே இதுலேருந்து வராது. இதுக்கு என்ன பண்ணணுன்னா இந்த துணியை எடுத்துகிட்டு நீங்கள் எருக்க செடி பக்கத்தில், அதாவது செடி இருக்கிற இடத்துக்கு போயிடணும். அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து தொட்டு வைக்கணும். இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி இலையை கொண்டு வந்து இப்படி மடித்து இப்படி போட்டிங்கன்னா இதுலேருந்து சுத்தமாக சாறு வரவே வராது. இதை நான் சொல்கிறதுக்காகவே இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு இலையை கையில் தனியாக எடுத்து நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி இலையை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து பண்ணாதீங்க. இந்த காட்டன் துணியை செடி பக்கத்துக்கு கொண்டு போயிருங்க. அதுக்கப்புறமா செடி கிட்ட போயிட்டு அந்த செடியில் இருக்கிற அந்த சாறு வந்து இப்போ உடச்ச உடனே பால் நல்லா கதகதன்னு வரணும். அப்போ வந்து நீங்கள் அதை எடுத்து அப்படியே இதில் வச்சுக்கலாம். பாருங்கள், இதில் சுத்தமாக வரல. நீங்கள் இதில் எத்தனை இலை வச்சாலும் இதில் பால் சுத்தமாக வரவே வராது. இந்த மாதிரி இதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக ஒரு சின்ன செடியாக இருந்தாலும் பெரிய செடியாக இருந்தாலும் சரி, ஒரு துணியை கொண்டு போயிட்டு அங்கேயே உட்காந்து டக்குன்னு உடச்சி அந்த உடச்ச இடத்துல இருந்தும் பால் வரும், அதோட அந்த இலையிலிருந்தும் வரும். அந்த மாதிரி பண்ணி பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பண்ணிக்கணும். நான் வந்து இந்த துணியை வந்து ப பசங்கக்கிட்ட கொடுத்து விட்டேன் வீட்டில். அவங்க போயிட்டு இதை உடச்சி கொண்டு வர சொல்லி, ஏன்னா வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டாக வந்து கொண்டு வந்து இதை உடச்சி உடச்சி நான் இதில் வச்சேன். அப்போவும் பால் வரலை. ஏன்னா நமக்கு வந்து இந்த செடியை பொறுத்த வரைக்கும் உடச்சி கொண்டு வந்த அப்புறமா அதில் பால் வந்து வராது. இதை அங் அங்கேயே வந்து நம்ம கொண்டு போயிட்டு அந்த இடத்துல உடச்சி வச்சாதான் பால் வரும். அதனால தான் முக்கியமாக நான் இதை காட்டுறதுக்காக இவ்வளோ நேரம் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக செடிக்கிட்ட கொண்டு போய் இந்த மாதிரி பால் வந்து ஃபுல்லாக அந்த துணி ஃபுல்லாக வந்து நமக்கு நல்லா சொத சொதன்னு இருக்கிற அளவுக்கு இதை வந்து நல்லா டிப் பண்ணிக்கணும். இப்போ நான் பசங்கக்கிட்ட கொடுத்து விட்டேன். இந்த துணியில் வந்து பசங்க நல்லா டிப் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து இப்போ என்ன பண்ணணும்னா, அப்படியே வந்து நான் ஏற்கனவே ஒரு கத்தியோ இல்லை ஏதாவது குச்சியோ வச்சு அது மேலே வந்து அப்படியே இப்படி ரவுண்டாக சுற்றிக்கணும். இப்போ நான் எப்படி சுற்றி இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சுற்றிட்டு இதை வந்து அப்படியே அடுப்பில் வந்து காட்டுங்க. ஜஸ்ட்டு அடுப்பில் காட்டுனிங்கன்னா போதும், அது படப்படன்னு அப்படியே வந்து நெருப்பு பிடிச்சிக்கும். நெருப்பு பிடிச்ச அப்புறமா இதை நம்ம அப்படியே வந்து நல்லா எரிய விட்டுடலாம். கொஞ்ச நேரம் எரிஞ்ச உடனே இந்த துணி வந்து முழுசாகவே எரிஞ்சு நமக்கு அப்படியே வந்து சாம்பல் மாதிரி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி இதுக்குள்ளே இப்போ இந்த ச கத்திக்குள்ளே வச்சுருக்கிறத வந்து நான் இதை யூஸ் பண்ணலை. இந்த கத்தி நான் ரொம்ப நாள் ஆகிடுச்சு, உடஞ்ச கத்தி, அதனால் இதில் போட்டிருக்கேன். நீங்கள் ஏதாவது குச்சியை கூட வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்படி வச்சு நல்லா சூடு பிடிச்ச உடனே இப்படி எரிய ஆரம்பித்த உடனே அது கீழே வச்சுருங்க ஒரு இடத்துல. அது நல்லா வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக சாம்பல் ஆயிரும். அதுக்கப்புறம் இதை அப்படியே மெதுவாக பிடிச்சி ஒரு சின்ன கிண்ணத்தில் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு இதை கையிலேயே மசிச்சிங்கன்னா இது சூப்பராக வந்து பவுடர் மாதிரி ஆகிடும். நல்லா பவுடர் மாதிரி ஆன அப்புறமா இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப சின்ன சைஸு துணி, அதுவும் இல்லாத கம்மியான பால் தான் இருந்தது. அதனால வந்து நான் கொஞ்சமாக தான் நமக்கு வந்திருக்கு. இதுவே நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸ் காட்டன் துணி போல் எடுத்து ஃபுல்லாக வந்து நனைச்சிட்டிங்கன்னா இது வந்து ஒரு மூணு நாளைக்கு வரும். இப்போ ரெடி பண்ணுறது இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, நல்லா வந்து ஒரு ஒன் வீக் போல் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா ஒரு பெரிய துணியை எடுத்து ஃபுல்லாக வந்து ஈரம் பண்ணிவிட்டு அதை வந்து கொளுத்தி விட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதில் ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி மாதிரி பண்ணிவிட்டு, அதாவது அந்த கடுகெண்ணெயை ஊற்றி அதை வந்து மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எந்த வலியாக இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல மசாஜ் பண்ணுங்கள். நைட்டில் தூங்கும்போது நல்லா வந்து அழுத்தி மசாஜ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா வந்து அதுக்கப்புறம் தூங்கிடுங்க. காலையில் எந்திரிச்சு பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ நல்ல ரிலீஃப் தெரியும். எவ்வளோ நாளைக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். நாம் சொல்கிற இந்த எல்லா டிப்ஸுமே நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். நேச்சுரலாக நீங்கள் மூட்டு வலியை சரி பண்ணுறதுக்கு மெடிசன் சாப்பிட்டா அந்த டைமில் மட்டும் நல்லாயிருக்கும், மறுபடியும் பிரச்சனை வரும்னு இதில் கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். மறுபடியும் தேவைப்பட்டால் நீங்கள் அப்புறமா யூஸ் பண்ணலாம். இல்லை ஒன் வீக்குன்றது டூ வீக் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பிரியாணி ஒரு நாலஞ்சு பிரியாணி இலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எள், கருப்பு எள் இல்லை வெள்ளை எள் எது உங்ககிட்ட இருக்கோ அதையே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் இது கூட சேர்த்துட்டு இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடுகெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து ஒரு சிலருக்கு வந்து செட் ஆகாது, அதனால வேண்டாம். உங்களுக்கு செட் ஆகும் உடம்புக்குன்னு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கடுகெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று. ஆனால் கடுகெண்ணெய் வந்து நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா கடுகெண்ணெய் தான் வந்து மோஸ்ட்லி ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம், அதனால் சொல்கிறேன். தேங்காய் எண்ணெயிலையும் சரியாகும். ஆனால் கடுகெண்ணெய் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ரிசல்ட் சீக்கிரமாக கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன பாட்டில் நீங்கள் கடுகெண்ணெய் வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு நூறு கிராமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபாய் இருபத்தி ரெண்டு ரூபாய் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பாட்டில் வாங்கினீங்கனாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்குமே அது போயிடும். தேவைப்பட்ட வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே வச்சுருங்க. ரெண்டு நாளைக்கு இதை டச் பண்ண வேண்டாம். ரெண்டு நாள் கழித்து இந்த எண்ணெயை நீங்கள் வடிகட்டணுன்னா வடிகட்டிக்கலாம், இல்லைன்னா அப்படியே வந்து உங்களுக்கு பரவாயில்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா அப்படியே இதை தொட்டு நைட்டில் தூங்கும் போது அப்படியே முட்டு ஃபுல்லாக வந்து அப்படியே மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு விட்டுடுங்க. அடுத்த நாள் வந்து காலையில் வாஷ் பண்ணிவிடுங்க குளிக்கும்போது. சூப்பரான ரிசல்ட். இது மூணுமே உங்களுக்கு எது ஈஸியாக எந்த இன்க்ரீடியன்ட் கிடைக்குதோ அதையே வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் இது மூணுமே பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள் எது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு. அதோட வெறும் மூட்டு வலின்னு இல்லை, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கைகள்களில் இருக்கிற மூட்டு, இந்த மாதிரி எந்த வலியாக இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோட ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போல்லாம் வந்து ரொம்ப வியூஸுமே அந்தளவுக்கு இல்லை, ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் பார்த்தாலுமே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆயிடுச்சு சேனல் ஆரம்பித்து. ரெண்டாயிரம் வீடியோ கிட்ட நம்ம போட்டிருக்கோம். நேச்சுரலான இந்த மாதிரி நிறைய வீடியோஸும் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்தளவுக்கு வந்து வியூவர்ஸ் இல்லை. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு நேச்சுரலான ரெமெடி கண்டிப்பாக லைஃப் லாங் பர்மனெண்ட்டான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இதுவே மெடிசன்னா அந்த டைமுக்கு நல்லாயிருக்கும், மறுபடியும் நமக்கு பிரச்சனை வந்துடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதோட ப்ளீஸ் நமக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.